வணக்கம் மக்களே, நான் ஒரு ஆப்பிள். பளபளப்பான, சிவப்பு, ஜூசியான, ஆரோக்கியமான, இனிப்பான, சுவையான, தோட்டங்களில் மரங்களில் மகிழ்ச்சியாக வளர்கிறேன். மக்கள் என்ன சாப்பிட விரும்புறாங்கன்னா, நான் வைட்டமின்கள், ஆற்றல், மகிழ்ச்சியை தர்றேன். எல்லாரையும் வலிமையா, ஆரோக்கியமா, உற்சாகமா மாத்துறேன். அதான் எல்லாரும் என்னைய விரும்பி சாப்பிடுறாங்க.
சில சமயம் நான் சிவப்பா இருப்பேன், சில சமயம் பச்சையா, சில சமயம் மஞ்சளா. ஆனா எப்பவுமே நான் செம்ம டேஸ்டா, ஃப்ரெஷ்ஷா, இயற்கையாவே ரொம்ப நல்லா இருப்பேன்.
சூரிய ஒளியிலும் மழையிலும் நான் வளர்கிறேன். காற்றை உணர்ந்து, இயற்கையை ரசித்து, எல்லோரும் சாப்பிடுவதற்கு பழுக்கிறேன்.
என்ன பச்சையாவும் சாப்பிடலாம், பையில போட்டும் சாப்பிடலாம், இல்ல ஜூஸ் போட்டும் குடிக்கலாம். எப்படி சாப்பிட்டாலும் நான் செம்ம டேஸ்டா. இனிப்பா இருந்தாலும் சரி, புளிப்பா இருந்தாலும் சரி, நான் தினமும் சாப்பிட்டால் தெம்பு கிடைக்கும், உடம்பு தேறும். சின்னவங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள ஜாலியா ஜம்முன்னு இருக்கும்.
நான் அறிவு, அன்பு மற்றும் அக்கறையின் சின்னம். கதைகள், அறிவியல், மருத்துவம் மற்றும் ஒவ்வொரு வண்ணமயமான தோட்டத்திலும் தோன்றுவேன்.
விவசாயிகளே, தோட்டக்காரர்களே, இயற்கையே, என்ன நல்லா பாத்துக்கோங்கடா. தண்ணி ஊத்தி, கட் பண்ணி, பாதுகாத்து வளர்த்தாதான் நான் எப்பவும் சூப்பரா இருப்பேன் தெரியுமா?